இடம் இல்லாம இதா போச்சு, சேறு சகதியா போச்சு பாருங்க.
மழை கொஞ்சம் பாருங்க, காத்து
அதுக்குள்ள மலைக்குள்ளே மலிவு மலிவு வந்து கூப்பிட்டு கொண்டு தங்களை எல்லாம் ஓடினோம். பரவாயில்ல, மழைக்கா அள்ளி கொண்டு நிற்கணும். மலைக்குள்ள நின்று கடைகளுக்குள்ளேயே போயிட்டு தண்ணி நேற்று
காற்று அப்படி லைட்டில் காற்று வந்து அப்படியே மலைகள் அப்படியெல்லாம் கடை அப்படியே சரிஞ்சு.
சரிஞ்சிட்டு தான் சோறு வளர்த்து எல்லாம் காய வச்சு பொலித்தீன் போட்டெல்லாம் மூடிட்டுனோம். அந்த வியாபாரம் உடுப்புகளெல்லாம் எடுத்து அடுக்கினோம்.
ஆ இதெல்லாம் அடுக்கினோம். கடையை
உடுப்பு வாங்குறது வந்து வாகனங்களை பாருங்க, ஆகண்ட
விவசாயம் செய்ய போறோம். விவசாயம் செய்ய போறீங்க, முத்தவழியில விவசாயம் செய்ய போறீங்க.
கடையில் திறக்கணும்.
எல்லாம் அடிச்சு திராக்கணும் வரலாம்.
மழை
ஓகே,
மழை விட்டுட்டு
என்ன மாதிரியா
இப்போ நாங்கள் முத்தவழிக்கு வந்துட்டோம். முத்தவழியில் வந்து நீ உள்ளுக்கு போவோம்.
இங்க பாருங்க, இங்க க்ரௌடு.
க்ரௌடாக தான் இருக்கு உள்ள ஃபுல்லாகவே. வாங்க என்ன மாதிரி அந்த உள்ள எல்லாத்தையும் பார்ப்போம்.
மழையால கடைக்காரெல்லாம் கரைச்சலாம்.
மழையால கடை போட்டாங்கள தான் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்க, அங்கால ஒரு அண்ணன் சோடி ஆயிரம்னு சொல்லி கொண்டு நிற்கிறார். ஆனால் வந்து இந்த நின்று பார்க்கறதுக்கு கூட இந்த இடங்க கொஞ்சம் கரைச்சலாக இருக்கிறதால கொஞ்சம் எடுத்துக்கணும் பாருங்க.
மழையால கொஞ்சம் கரைச்சலா இருக்கு. பாருங்க, காத்தும் கொஞ்சம் இதா இருக்கு.
காற்று அடிக்க அடிக்க இருக்குது பழம்.
பாருங்க, காத்து அடிக்க அடிக்க கொஞ்சம் டேஞ்சர் மாதிரி தான் இருக்கு. எனக்கு அந்த பார்க்க அப்படித்தான் இருக்கு. எல்லாம் ஓடினா
காத்தோட மழையை பாருங்க, எல்லாம் வித்துது. கடைகளை எல்லாம் தகரங்களெல்லாம் தூக்க போகுது ஒரு அளவுக்கு.
கலட்டினா
உடுப்புகள் எல்லாம் மழைக்கு நினைறத்தால உடுப்பெல்லாம் கலட்டி வைக்கணும் பாருங்க.
போயிருக்கணும் பாருங்க. மழைக்கு நினைஞ்ச வயது போன அம்மா ஒரு ஆளை பாருங்க நடந்து உடுப்போல் பார்த்து கொண்டு போறா.
அதில் ஒரு அம்மாவோட மழையக்க வந்திருக்கா பாருங்க. அதில் ஒரு சின்ன பையன் மழைக்க அங்கால எல்லாம் ஓடினோம் பரவாயில்ல. மழைக்கா
மழை பெய்துன்னு தான் நாட்கள் இல்லை. சாமான் வாங்க
ஓடி கொண்டு நிற்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க, அது நிறைய பேர் வந்து ஓடி ஓடி திரியணும்.
மழைக்கையும் நினைஞ்சபடி அப்படி பாருங்க, ஓடி ஓடி சின்ன பிள்ளைகளோட ரெயின் கோட்டும் போட்டு
சின்ன பிள்ளைகளை ஓடினோம் பாருங்க. அங்க
எல்லாரும் மாவலோட வந்தவ மலிவா உடுப்புகள் எடுக்கலாம்னு சொல்லி கடைக்காரரும் மாவலோட இருந்தவ. இன்னைக்கு தான் வியாபாரம் தொடங்கி.
நினைஞ்சு போட்டாரா ஐயா ஐயா. போய் காட்டுறோம். நாங்களும் மலைகளாம் நினைக்கிறோம். ஆனால் பாருங்க எவ்வளோ பரவாயில்ல, தண்ணி ஓட்டிக்கிறாங்க. அப்படி ஃபுல்லாக ஆக்களை காட்டுறேன் நான், க்ரௌடை காட்டுறேன் நான். அதுக்குள்ள மலைக்குள்ளேயும் மலிவு மலிவுன்னு கூப்பிட்டு கொண்டு தங்களை வியாபாரம் செய்யணும். ஆனால் ஆக்களும் எல்லாம் வந்து எல்லாம் பாருங்க எல்லாம் நிற்கிறோம் மழை. அவங்க அப்படி மழையை பார்ப்போம். சரியான க்ரௌட். ஆனால் மக்கள் மலைக்குள்ள நின்று கொண்டு இருக்கணும் பாருங்க. எங்கால பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு ஃபுல்லாக க்ரௌடை பாருங்க. அங்கே பாருங்க அள்ளி கொண்டு நிற்கணும் மலைக்குள்ள நின்று. யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து எப்படி தீபாவளி உடுப்பு எடுக்கிறான்னு தான் நிற்கணும். மலைக்குள்ளையும் வந்து க்ரௌட் தான். ஓகே, பரவாயில்ல, சினமாக தான் இருக்கு இன்றைக்கு. மழை பிளக்குது, மழை கொட்டை வலிக்கிறது பாருங்க. மழை அந்த ஒரு அடிச்சு போய் கூட போகுது.
மணிக்கூட்டு கடைகள் எல்லாம் மழைக்கே ஆக்கள் வேண்டிக் கொண்டு தான் இருக்கணும். ஏய் ஏன்டா மழைக்கு நினைறீங்க?
உங்களை பாருங்க, அப்படியே மழையை பாருங்க. மழை வந்துட்டுது, நனைய போகிறோம். ஆனால் நாங்கள் போவோம், பார்ப்போம், பார்த்து எடுப்போம். அப்படியே மழையாக தான் இருக்கு.
வெள்ளம் எல்லாம் போட்டுட்டு பாருங்க, வெள்ளம் கட்டத்தை போட்டு.
வெள்ளம் வெள்ளம் வந்துடுது. ஓகே, ஆனால் இப்போ கொஞ்சம் விட்டுட்டு மழை விட்டுட்டு
ஆ ஹலோ, என்ன கட்டம் மழை என்ன சொல்லு? குழாப்பு தானே பாலம் வீடியோ ஓட்டுனீங்க போல. ஆ இப்போ கொஞ்சம் மழை விடுது பாப்போமா.
வீடியோ இப்போ கொஞ்சம் மழை விட்டதால இனி வந்து வேண்டிய இதில் வேண்டி கொண்டாவே வெளிக்கிறோம். நம்ம எல்லாருமே குடியால் கொண்டு வரையில தயாராக வர நிலையில தான் எடுக்கணும். பாப்போம், அங்காளையும் பாப்போம், மிச்ச இடங்களையும் பார்த்துட்டு போவோம்.
சரியா வெள்ளம் போட்டுட்டு பாருங்க, வெள்ளம் கொடுத்துட்டு
ஒரு சின்ன மலைக்கு வெள்ளம் போட்டுட்டுது. பாப்போம், இப்படியே பார்த்துட்டு வருவோம் அங்காளையும் போய்.
ஓ பாருங்க ஃபுல்லாவே சரி
இந்த இடம் இல்லாம இதா போச்சு, சேறு சகதியா போச்சு பாருங்க.
இப்போ மழை கொஞ்சம் விடுது பாப்போம்.
எல்லாம் சேறு சேறு அடிக்குது.
பாருங்க, மழை விட்டுட்டு எல்லாரும் வெளியில.
மழையா கிடக்கு,
மலையாளம் உங்களை
என்ன,
வியாபாரம் பண்ண முடியாது மழை.
வியாபாரம் குழம்பிட்டா, வியாபாரம் குழம்பிட்டு.
ஆயிரம் குறைய போடுச்சு.
எங்க இருந்து வாடுறீங்க நீங்க?
நான் குருநாகல்.
ஒரு நாள்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஓ, வந்த இப்போ மூணு நாள் வந்து ரூமெல்லாம் இருந்தாலும் அது லொடிலாம் படுக்கிறதா சொல்லி
எப்ப வந்த நீங்க? அப்ப ரூம் அதெல்லாம் ஆ
ஆ இதான் இதுக்கெல்லாம் படக்கிறவே.
எல்லாம் தூங்குறது.
ஆமாண்ணா, அவன் வியாபாரம் குழம்பிட்டது மழையால.
வியாபாரம் குழப்பிட்டா முப்பத்தி மூவாயிரம் கூட பேருக்கு வாங்கிட்டேன்.
ஆ முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்கிறீங்க.
மூவாயிரத்தி முந்நூறு முப்பத்தி மூ முப்பதாயிரத்தி முந்நூறு எழுநூறு
முப்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இடம் வாங்கினீங்க.
இடம் வாங்கிட்டு நான் யாரும் பண்ணுற கைக்கெல்லாம் மழை, யாரும் நல்லா மழை.
மழை விட்டா உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் தானே எங்க செய்யலாம் என்ன, இந்த நாளைக்கு இன்றைக்கு தானே செய்யலாம்.
ஓ,
மழை வந்து குழப்பிட்டு தான் நாளைக்கு உங்களுக்கு கவலையா இருக்கு.
மழை விட்டு தானே நீங்க யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம்.
இல்லை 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 இல்லை.
என்ன எல்லாம் வெல்லலாமே.
அப்ப கரண்ட் கிடைக்காதா எங்களுக்கு? இந்த கரண்ட் இல்லை
கடைகள் வந்து கூட நிறைய கடைகள் இருக்கு.
இருக்கு
இப்படி எடுத்து கொண்டு வரோம். அங்கே இருந்து அந்த தொங்கல்ல இருந்து எஸ்எல்டியில இருந்து வந்து கொண்டிருக்கிறோம் அப்படியே ஃபுல்லுங்கால. இந்தியாவில் வந்தீங்கன்னா அந்த முத்தவழி தொடக்கம் மட்டும் வந்துட்டோம். ஆனால் நிறைய கடைகள் இருக்கு, நிறைய மக்கள்.
எல்லாம் குழம்பி
இப்போ வந்து இந்த மழை விட்டோன்னா வெளியே வந்துருக்கு வாங்க. இப்போ இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களுக்கு. பாட்டா கடையால் பாட்டா கடை கடையால் எப்படி பொழுதுன்னு எடுக்கணும்.
கடையெல்லாம் திறக்க போயிடும்.
மழை போயிட்டு தானே பார்ப்போம். வெங்காயம் இருக்கு, வெங்காயம் ஒரு பக்கம் இருக்கு. பார்ப்போம். இதான் தானே நான் சேராக போயிட்டு ஃபுல்லாக பாட்டா கடை இருக்கு.
வெள்ளம் வெள்ளம் போடாங்க.
கடைகள் எல்லாம் எடுக்கணும், கடைகள் திறக்கணும்.
ஆயிரம் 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 எல்லாம் அடுத்து திறக்கணும், நீங்க வரலாம்.
மழை
ஓகே,
மழை மழை விட்டுட்டு இந்த வியாபாரங்களையும் தொடங்கணும். வந்து பார்க்கலாம். கடை, மேலே ஃபோன் கடை எல்லாமே இருக்காங்க.
ஃபோன் கவர் கடை.
இங்கே இனி இரவு இந்த லைட் கடையெல்லாம் செட் பண்ணி கொண்டு நிற்கணும். எடுத்து வைக்கணும் பாருங்க. உடுப்பு உடுப்பு அதெல்லாம் எடுத்து அடுக்கணும்.
ஆ ஆ எல்லாம் எடுத்து அடுக்கணும் கடையெல்லாம்.
மறுபடியும் தொடங்கணும் பாருங்க. இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே வாசல்ல இருந்து வந்து கொண்டிருக்கணும் மக்கள். மழை விட்டு இங்கே ஐஸ்கிரீம் கடையில இருந்து சகலதுமே இருக்கு பாருங்க. சேராப்பதி இடம் போய் போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
எல்லாம் ஐஸ்கிரீம் கடை இருக்கு, சுண்டல் கடை வந்துருக்கு.
எங்களை வாசல் மட்டும் வந்துட்டோம். நாங்கள் வந்தது பண்ண சைட் அந்த எஸ்எல்டில இருந்து தானே இப்போ உங்களை கடையில காட்டி கொண்டு வந்தாங்க. இது மழை விட்டு சென்றா ஓகேயா இருக்கும்.
நேற்று கடையெல்லாம் அடைச்சி அடைச்சி போயிடுச்சு.
நேற்று நேற்று
ம் காற்று வந்து நைட்டில் காற்று வந்து அதிக மழை அப்படியெல்லாம் கடை அப்படியே சரிஞ்சு சரி திரும்பி திரும்பி புதுசாக மழை திருப்பி செஞ்சு.
சரிஞ்சிட்டு தான் அவன்டே திருப்பி எல்லாம் செட் பண்ணி போட்டிருக்கணும். இங்கே வாடகைக்கு தானே என்ன? வாடகை தானே?
ஓ வாடகை வாடகை.
வாடகை மூன்று நாளைக்கு
மழையால இன்றைக்கு வியாபாரம் நல்ல என்ன?
ஓ நேற்று நான் இல்லை, வியாபாரம் இல்லை.
ஆ
இன்னைக்கு வியாபாரம் போதாது.
மழையால தான் எல்லாம் பிரச்சனை
மழையால குழம்பு
கட்டின வாசம்னாலும் எடுக்கணும்.
கட்டின காசு வருமா, சாப்பாடு சல்லி வருமா, நாலு பேருக்கு சாப்பாடு ரூம் சல்லி வந்து ரெண்டு நாளைக்கு ஒன்றுமில்லாம மீந்தது.
முடிஞ்சா
ரூமுக்கு ஒரு நாள் சொல்லு.
இது மழை கொஞ்சம் குழப்பாட்டி கொஞ்சம் ஓகேயா இருந்திருக்குமாண்ணே.
ஓ மழை இப்போ.
இப்போ மழை இருக்கா விட்ட உடனே அப்படியே மழை விட்டுட்டு அடுத்த கடை தராக்கி நம்ம வீட்டில் வந்துட்டோம். இரைச்சலோட வந்துட்டு மழை கொஞ்சம் சூடாக பெய்யத்தான் போகுது போல. இங்கே வேணும் இங்கே வேணும்.
எல்லாரும் மழையில அவஸ்தைப்படுறாங்க.
என்ன மாதிரி
மழையால குழம்பு தானே, மழையால குழம்பு எழுநூத்தம்பது ரூபா.
இது இன்றைக்கு மழையால சரியா டல்லா அது உங்களுக்கு கடை வாடகையே வராது போல லாபமா.
மழையால நல்லா இருக்குது. அதான் எல்லாரும் யோசிச்சு கொண்டு தான் எல்லாம் குழம்பி போய்க்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் மழை விட்டாலும் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். என்ன வியாபாரத்துக்கு
இன்றைக்கு நைட்ல பண்ற இன்னைக்கு நைட்ல பண்ற வியாபாரம் தான்.
இன்றைக்கும் நாளைக்கும் மழை விட்டு தந்துச்சுன்னா ஓகேண்ணே.
இன்னைக்கு நைட்ல மழை பெஞ்சு ஒன்றும் செய்யல.
மழை பெஞ்சா ஒன்றும் செய்யலாம்.
உண்மையாதான்.
இதுதானே இப்போ இந்த சனி ஞாயிறு தானே கொஞ்சம் க்ரௌட் வருவாங்க, சனம் இருக்கும்.
இங்கே நாளைக்கு சனமணி
அதான் இப்போ மழை கொஞ்ச நேரம் உங்களை விட்டு தந்துச்சேன்டா ஓகேயா இருக்கும்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
குருநாகல் குருநாகல் குளியா
குருநாள்ல இருந்து. அப்ப இனி ரூம் காசு சாப்பாட்டு காசு
ஒரு நாள்
எல்லாம் கஷ்டமா தான் இருக்குது.
என்ன?
அதான் அவன் கஷ்டம் தெரியும் தானே.
திரும்ப திரும்ப உறக்குது மழை.
அவைகளுக்கும் வந்து இந்த மழை அதான் சிலக்கிற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு சென்றா எனக்கு அவன் வாடகையே கொஞ்சம் கூட வரும்.
சரி, உங்களுக்கு கடவுள் விட்டு தருவார் எல்லாம் சக்சஸா யோசிக்காங்க.
மழைகள் எல்லாம் ஓடி நம்ம ம்
சரிங்களா?
மழை விட இல்லை, மழை விடாத போல இருக்கு. ஆனால் அஞ்சு மணி நேரம் வந்து அஞ்சு மணி ஆயிட்டு.
மழை அடிக்கும்.
ஆனால் இருட்டிட்டு இருக்காங்க.
என்ன மழை தெரியுமா? பேங்கடியில நான் நிக்கிறேன். இல்ல போகலாம். நான் வந்துதான் நினைக்கிறேன். நான் மூன்று மணி.
பாருங்க, இப்போ இந்த பெய்த மழையாளுக்கு கடைகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டுது. அப்போ பாருங்க, மழையால் அதெல்லாம் இங்கே காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ஷர்ட்டு எல்லாம் அந்த இதுகள் எல்லாம் வந்து கடைகளுக்குள்ளேயே போயிட்டு தண்ணி வெள்ளமாக போச்சு பாருங்க. மூடினா அது இன்னும் எடுக்காம வச்சிருக்கணும் வெள்ளத்தால். கடைகள் கடைகளுக்குள்ள உள்ளே எல்லாம் போடுவாங்க பாருங்க. அதில் தண்ணிங்க பாருங்க, தண்ணியில இங்கே காட்டலாம் பாருங்க. கடை ஆ சேர்களுக்கு எல்லாம் காடு வச்சு உள்ளத்துக்காக போக வேண்டிய நிலைமை கிடக்கு.
குருநாளில இருந்து கூடி கடை வந்து போட்டிருக்கணும். ஆனா கடைசியில பாருங்க மழை நிலைமையில பாருங்க மக்கள் ஒதுங்கி போய் நிக்கணும்.
நினைச்சு வந்த வாங்கன்னு வந்த பொருளை கூட வேண்டிய நிலைமையா போச்சு. ஏன்னா அந்த மழை இடம் கொடுக்கல. இந்த இன்றைக்கு நாளைக்கு தான் வாங்கலாம். திங்கக்கிழமை தீபாவளி என்றபடியால் இன்றைக்கு தான் கொஞ்சம் ஆட்கள் வந்து க்ரௌடாக வருவி. நம்ம கிழமை நாளில் வராமல் இப்போ சனி ஞாயிறில் தான் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கும் வந்து இன்றைக்கு மழை வந்து இடம் கொடுக்கல. எங்களோட ஒரு அண்ணன் சின்ன பிள்ளையோட நிற்கிறார் பாருங்க. மழைன்னு தெரியாம வந்திருப்பினான். மழை வந்து
மத்திய நிலையம் திருவள்ளுவர் மண்டபம்னு சொல்லுவோம். பாருங்க
மழையில ஆவி பறக்க டீ குடிக்கிறேன்.
என்ன மழை வந்து எல்லாம் குழப்பிட்டு ஆ நீங்க கொடுத்த காசு கூடி வந்திருக்கா போலயா?
இயற்கை தான், அது ஒன்றும் செய்யலாது. ஆனா உங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாள் தான் வியாபாரம் செய்யலாம். ஓகே, மழை விடும்னு நினைக்கிறோம்.
கட்டாயம் மழை விடும், கடவுள் இறையர்கள் தருவார் கட்டாயம். நீங்க ஜோசிக்காங்க.
எங்காலும் ஜீன்ஸ் எல்லாமே இருக்கு. பாய்ஸ் வந்து ஜீன்ஸ் மலிவு மளிகை கடையான் போட்டிருக்கீங்கன்னா மலிவாக தான் இருக்கு.
ஜீன்ஸ் எல்லாம் என்ன பிரைஸ் என்ன?
ரெண்டாயிரத்தி இருநூறு.
எட்நூறு வெளியே ஸ்கெட்ச் மாடல்.
ஆ சரி, என்ன மழை வந்து குழாப்பிட்டேனே இந்த வியாபாரம் டல் என்ன?
இங்கே இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த
ஓ அதான் ரெண்டாயிரத்தி இருநூறுவா கொடுக்கும்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா. இதை வந்து கார்மெண்ட்ஸில் எடுக்கணும். கொஞ்சம் அந்த விலை நல்லா குறைச்சி தான் குடிக்கணும்.
நீங்களும் வந்து இந்த கடையில எடுத்துக்கொள்ளுங்க.
வந்தீங்கன்னு சொன்னால்
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா விற்கிறது ரெண்டாயிரத்தி இருநூறுவா கொடுத்து கொண்டிருக்கேன். நாளைக்கு மட்டும்தான் நிற்பினா கட்டாயம் நீங்க வாங்கோ, அவையிலும் கட்டாயம் பயன்பெறணும். நீங்களும் இதால பயன்பெறலாம்.
வீரசிங்க மண்டபத்தால் வந்தீங்கன்னு சொன்னால் தொங்கல் கடையில் நிற்கணும். வந்தீங்கன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி வந்தீங்கன்னா பாருங்க, இருட்டு இருக்குது. ஆனால் கொஞ்சம் க்ரௌட் வந்து க்ரௌண்ட் பக்கம் தான் இருக்குது. பாப்போம், ஓகே இருக்குது. இங்கே இருநூறுவா இருநூறுவான்னு சொல்லி விற்கணும் பாருங்க. பாருங்க, அப்படியே இங்காலையும் பாருங்க, எல்லாம் சேல்ஸில் தான் போட்டிருக்கணும். சேல்ஸ் விலையால வைத்து கொண்டிருக்கணும் பாருங்க. குறைவாக இருக்குது. நான் மழை விட்டுட்டுது இது வந்து கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு மேடம். கொஞ்சம் வந்து வாங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வந்தீங்கன்னா எடுக்கலாம். நிறைய கடைகள் இருக்குது, நிறைய கடைகள். இப்போ பார்த்த வரையிலேயே அப்படி நூறுக்கு மேலே கடைகள் கொண்டு வந்து போட்டிருக்கணும். வந்தால் நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்க, இட்டங்களை பாருங்க, சகதியா பாருங்க, எல்லாம் செருப்பு காலடையாளங்கள் தான் பாருங்க. என்ன மாதிரி இருக்குமா?
அதில் பாருங்க, சப்பாத்து கடையெல்லாம் மழையால பாவங்கள் பாருங்க மூடி வச்சுக்கணும் பாருங்க. எவ்வளவு காசை கொடுத்து ஒரு முதலை போட்டு செய்யக்க மழை வந்து பாருங்க இந்த வியாபாரத்தை எல்லாம் குழப்பி எவ்வளவு கவலையா இருக்குமே. ஃபுல்லாவே வெள்ளம் பார்த்து கொண்டு நிற்கணும். எவ்வளவு முதலை போட்டிருப்பினோம், காசு கொடுத்து கடை வாங்கி எல்லாம் குழப்பிட்டு கடைசியில என்னென்ன மழையெல்லாம் குழப்பிட்டு போல.
விவசாயம் செய்ய போறோம்.
விவசாயம் செய்ய போறீங்க. முத்தவழியில விவசாயம் செய்ய போறீங்க. என்ன கட்டம்?
வார வருஷம் அறுவடை.
ஆயிரம் ரூபா போட்டி உடுப்பெல்லாம் டிஷர்ட் எல்லாம் பாருங்க.
ஆ, உடுப்பெல்லாம் ஆயிரம் ரூபா போட்டுருக்கீங்க.
டிஷர்ட் எல்லாம் ஆயிரம் ரூபா.
இதெல்லாம் ஆயிரம் ரூபாவா? சரியா, நாளைக்கு கட்டாயம் பெருவினம் வேணாம். நாளை மழை விட்டு தரேன், நீங்கள் யோசிக்காங்க. வேணா அண்ணன்.
சந்தோஷம். மழை விட்டு தந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
அதான் எந்த இடத்துல இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து சுத்தலாம்.
புத்தளத்துல இருந்து வந்திருக்கிறீங்க என்ன? அப்போ தங்குறதெல்லாம்
நாங்கள் இங்கே
ரூம் எடுத்து நிற்கிறீங்க. அப்படி பார்க்க செலவு தானே என்ன? இடங்களுக்கு காசு என்ன?
ஒன்றும் செய்யலை, எங்களுக்கு கடவுள் இருக்கு.
சரியா, கடவுளர் எல்லாம் யோசிக்காங்க, எல்லாம் சந்தோஷமா? சரி, இது பாருங்க, வெள்ளத்துக்கால டிவி வித்து கொண்டு என்னென்ன வித்து கொண்டு போறீங்க?
ஆ டீ டீ நாலு பாக்ஸ் ஆயிரம், நாலு பாக்ஸ் ஆயிரம், நாலு பாக்ஸ் ஆயிரம், நாலு பாக்ஸ் ஆயிரம், நாலு பாக்ஸ் ஆயிரம்.
என்ன எல்லாம் மழை குழப்பிட்டு போல. ஆ, மழை குழப்பிட்டேன்.
என்ன செய்ய, மழையா மழை சுற்றி ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம் நிலைமை. எல்லாத்தையும் என்ன செஞ்சு கொள்ளலாம். மழையே நான் மாத்தலை, கண்டி மாத்தலை.
எந்த இடம் என்ன? மாத்தலையிலேருந்து வந்தீங்களா? மழை தான் விளையாட்டு காட்டிட்டேன்.
மழை மழை இல்லாட்டி எல்லாம் களம் தான் இருக்குது. யாரும் பண்ணி கொள்ளல, என்ன செய்ய, போட்டதுக்காக வந்ததுக்காக வேண்டிய செஞ்சு கொள்ளணும்.
சரியா, கட்டாயம் மகள் வேற வேணும், யோசிக்காங்க.
அது வரும் இன்ஷா அல்லாஹ்.
யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு வெள்ளம், சனிக்கிழமை வெள்ளத்தை பாருங்க. இப்போ பெய்த மழை, ஒரு சொட்டு நேர மழைக்கு மழை, மழைக்கு வெள்ளம் பாருங்க. இங்கால தான் அந்த முத்தவழி கடைகள் அதில் காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. வாகனங்களை பாருங்க, சகல வாகனம் நிற்குது. போலீஸாடா போலீஸ். வாகனத்தை பாருங்க, இங்கால நிற்கிற வாகனங்களை பாருங்க. ஃபுல்லாக இன்றைக்கு உடுப்பு வாங்குறது வந்த வாகனங்களை பாருங்க. அந்த வாகனங்கள் ஃபுல்லாக எங்கால கடைகள், வாகனங்கள். இந்த இங்கால வெளியில க்ரௌடை பாருங்க. யாழ்ப்பாணம் குறுக்க மறக்க வருவினா நாங்கள் பார்த்து போவோம். இங்கால பாருங்க, சரியான க்ரௌடு. உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் மோது சனம். யாழ்ப்பாணத்தில் குவியும் மக்கள்.
க்ரௌடா எக்கச்சக்க பேர். நான் இந்த கிட்டாரோடு கேமரா போவோம். கோயில் ஆளுகளோட பார்ப்போம், என்ன தெரியல பார்ப்போம். சரியான க்ரௌடாக இருக்கு. ஓ க்ரௌடாக தான் இருக்கு ஃபுல்லாக. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மழை. மழைக்குள்ளேயும் வந்து க்ரௌடாக பாருங்க. இங்கே பாருங்க, டிராஃபிக்கை பாருங்க. உங்களை பஸ் உங்களை பஸ் உங்களை எவ்வளவு வாகனங்களை பாருங்க. சரியான இன்னைக்கு க்ரௌட் கூட தான் இருக்கு. யாழ்ப்பாணம் இன்றைக்கு தான் யாழ்ப்பாணம் தலை கட்டுது. நடந்த பார்த்ததோ ஃபுல் க்ரௌட். இங்கே பாருங்க, அப்படியே போக போக இந்த க்ரௌட் தான். இங்கே ஆக்களை காட்டுவோம் பாருங்க.
ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே க்ரௌடாக இருக்குது. போக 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 அப்படியே இந்த சனம் தான். இந்த ரோடு ஃபுல்லாகவே சனம். அங்கே உள்ள கடையெல்லாம் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது பாருங்க. வாகனங்களும் நிறைய இன்றைக்கு சரியான க்ரௌட் தான். க்ரௌடை பார்க்கலாம். இந்த க்ரௌட்லேயே கொஞ்சம் இந்த சூடாக தான் இருக்குது. இப்போ முற்றவழி பார்த்துனாங்க, முற்றவழி அடுத்த இங்கால விசாலாட்டம் ஃபுல்லாக ஃபுல் க்ரௌட். கடைகளுக்கு உள்ளேயுமே ஆக்கள் தான்.